உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நான் உயிர் வாழ்கின்றேன் உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நான் உயிர் வாழ்கின்றேன் யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே யாரும் அறியாத என்னை அறிந்து தேடி வந்த நேசரே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றே தூக்கி எரியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்துக்கொண்ட நல்ல நேசரே. தூக்கி எரியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்துக்கொண்ட கொண்ட நல்ல நேசரே உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன் ஒன்றும் இல்லாத என்னை உம் காருணியத்தாலே உயர்த்து வைத்த நல்ல நேசரே ஒன்றும் இல்லாத என்னை உம் காரூணியத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்தனான் உயிர் வாழ்கின்றேன் உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்தனான் உயிர் வாழ்கின்றேன்